என்னப்பா இது, போனதையே நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சீக்கிரம் கிளம்புப்பா.
அம்மா சொன்னபடியே பொட்டி படிக்கலாம் எடுத்து வச்சாச்சு, இனி புறப்பட வேண்டியதுதான்.
நீங்க போயிட்டு வாங்க, நான் வரல.
என்ன வரலையா?
வரலையா? கோயிலுக்கு போனோம், நீ வராம போனதுனால வேண்டுதல் நின்னு போச்சு நின்னு போச்சுன்னு அம்மா யாரையுமே தூங்க விட மாட்டேன்றாங்க.
இடம் மாறினா மனசாவது கொஞ்சம் மாறும். அதோட இனம் புரியாத எனக்கு ஒரு தொல்லை, அதுக்காவது போலாம்.
சொன்னா கேளுங்க, நான் வரல.
அவங்க கிட்ட என்ன கேக்குறது, வாங்க புறப்படலாம்.
அம்மா, நீங்க இவங்க ரெண்டு பேரு.
நீ வர
பேசாம நீ வர்ற
வா.
வச்சுட்டாருங்கடா.
ஐயோ, மணி சத்தப்பா.
மணியா? நான் பாம்பு தான் வச்சுட்டானுங்களோன்னு நினைச்சேன். இத்த சோட்டை எதுக்கு இங்க கட்டி தொங்க விட்டுருக்கானுங்க? முருகா. ஏமா, இது என்ன கோவிலா கேபரே டான்ஸ் ஆடுற ஹோட்டலா? கண்ணை மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே வரமாட்டேங்கிறான். கண்ட கண்ட கருமாந்திரம் எல்லாம் கண்ணு முன்னால வந்து நிக்குது. கோவிலுக்கு வர்ற பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கம்மா.
அரகர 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 அரோகரா.
அரகர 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 அரோகரா. அரகர அரகர அரோகரா.
ஆண்டவனே, என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுப்பா.
மாமா.
என்னம்மா?
தட்டு மாறிடுச்சு.
ஏம்மா, இந்த பூ வாங்கிக்க.
இன்னும் எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்?
இன்னும் 4 நாளைக்கு சஞ்சீவி காத்து அடிக்கும் போது அம்மா சந்தோஷமா இருக்கிறாங்க. அதையே நமக்கு எடுக்கணும், இருந்துட்டு போவோமே.
ஐயா, நீங்களும் அம்மாவும் இந்த மண்டபத்துல இருங்க, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்துட்டு வரோம்.
தெரியாத ஊர்ல எங்கப்பா போறீங்க?
லண்டன் நமக்கு தெரிஞ்ச ஊரா? அமெரிக்கா நமக்கு தெரிஞ்ச ஊரா? ரஷ்யா நமக்கு தெரிஞ்ச ஊரா? அங்கெல்லாம் போயிட்டு வர்றது இல்ல, அது மாதிரி தான் இது. நீ வாப்பா,
சீக்கிரம் வந்துடுங்க.
எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க.
வேண்டாப்பா.
ஏங்க, மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
எனக்கு டீ வேண்டாப்பா.
அப்ப நீங்க காபி சாப்பிடுங்க. இது என்ன காபி கடையா கள்ளு கடையா? சரி, எதுவா இருந்தா என்ன, காபியா இருந்தா நீங்க அடிங்க, கல்லா இருந்தா நான் அடிக்கிறேன்.
எங்க கடையில யாரையுமே காணோம். இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது. காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
வயித்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னியை புடுங்கிட்டு விட்டுறானுங்க. மண்டை வலிக்குதுன்னு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க. யாரையும் காணோம். ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா?
யோ,
சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன். சவுண்ட் கொடுக்குறேன். உள்ள யாரு? வெளிய நாங்க. உள்ள யாரு? வெளிய நாங்க. வெளிய நாங்க, உள்ள நீங்க. ஆனா யாரு நீங்க? வெளிய நாங்க, உள்ள நீங்க. நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான். இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா.
யாருங்க?
ஓ, மகளிர் மட்டும்.
என்ன வேணுங்க?
ரெண்டு துப்பாக்கி கொடுங்க, சுட்டுக்கிறான். டீ இருக்கா இல்லையா சொல்லுமா, கிளம்புறோம்.
ஐயா இருங்க, போயிடாதீங்க. வணக்கங்க, இப்ப போட்டு தரேன்.
வணக்கம்.
டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா?
எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா? ரெண்டு டீ குடுமா.
சரிங்க. சர்க்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா?
குத்து மதிப்பா அள்ளி எரியுமா?
இந்த போட்டு தரேங்க. வணக்கங்க.
அட சும்மா எதுக்கு வணக்கம் சொல்ல, டீயை போட.
சரிங்க, வணக்கங்க.
இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல. நம்ம ரெண்டு இழிச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கிறோம். விதிய பாத்தியா, கத்தி கப்படாவுக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடைக்காரி கிட்ட மாட்டிட்டுமே.
என்ன வேணுங்க?
என்ன நீ டீ போடலையா?
இல்லைங்க, இந்த போட்டு எனக்கு.
போட.
வணக்கங்க.
அடச்சே, என்ன அது எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்குறா? என்னமோ பொதுக்கூட்டத்துல பண்ண மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா. என்ன அடச்சே.
போட்டு.
ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா? ஒரே கொலாப்ஸா இருக்கே. வணக்கம் வணக்கம், குடுத்துரு.
வணக்கங்க.
என்னாச்சு?
டீயா இது? இந்த டீய போடுறதா வணக்கம். வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்கு. இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா?
ஏன்பா அப்படி பேசுற? அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்ல.
ஆமாப்பா, என் மனசு கூட ரொம்ப கஷ்டமா தான்ப்பா இருக்கு. அதுக்காக துப்புன டீய கீழே குடிச்சு உரிய முடியுமா? வாப்பா ஒத்துமா வா, ஒரு டீ அடிப்பா.
ஏய், என்னப்பா இது? இங்க எதுக்கு பட்டியல?
குடிக்கிறதுக்கு தான்.
முடியாது,
ஆட, உன் கையால டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அடி பாரு, பாத்து டீயை கட்டுதா தலையில. ஆடேங்க அப்பா, அந்த வித்து அப்படியே இருக்கு. அப்படிமா அல்லாக்கே பாவ கொக்குன்னு போயிருவேன். டீ குடிக்கிறியா?
வேணாம்,
வாழ்க்கையில இந்த மாதிரி டீ எல்லாம் நீ எப்ப குடிக்க போற?
குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போங்க.
காசு கொடுக்கல கட்டி வச்சிருவியா? எங்களை பார்த்தா கடைக்கார மாதிரி தெரியுதா? இந்த பார், கிலோ கணக்கில் தொங்க விட்டுருக்கோம். மாரியாத்தா நோம்புக்கு மோர் ஊத்துற மாதிரி ஒரு ஓட்ட பந்தல வச்சுட்டு ரொம்ப லவுட்டு விடுறியா? இது என்ன 5 ஸ்டார் ஹோட்டலா?
காசு கொடுத்துட்டு வாங்க.
இந்தா 5 ரூபாய். இதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
ஆஹா.
இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க.
ம்,
வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லியே குடலை புடுங்காத தாயே.
வணக்கம்.
ஐயோ அம்மா,
ஏங்க கேரகம், இந்த செருப்பு வேற அந்த போச்சு. ஐயோ மாஸ்டர், மாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க மாஸ்டர்.
என்னப்பா அது 2 டீக்கு 5 ரூபா கொடுத்தேன், அது 10 செருப்பு தூக்கிட்டு ஓடியாரா? ஐயோ
ஐயோ இருங்க மாஸ்டர், போயிடாதீங்க. அப்பா
அடச்சே, செருப்பை கீழே போடுமா, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
ஏங்க, என் கடையில டீ மாஸ்டர் வேலைக்கு வரீங்களா?
என்னது, உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீயாத்தி கொடுக்கணும். இவர் யாருன்னு நினைச்ச?
தெரியாதுங்க.
இவர் தான் சாரு.
ம்,
உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல, அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல. சரிதானே?
வேற டீ மாஸ்டர் பாருமா.
முன்ன இருந்த ஆளுக்கு 30 ரூபா கொடுத்தேங்க. இப்ப நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க, 2 ரூபா சேர்த்து போட்டு 32 ரூபா கொடுக்குறேன்.
ஓ, கூட்டி தரீங்களா?
ம்,
அந்த அளவுக்கு நீங்க வசந்துட்டீங்க. ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி, ஆம்பளைங்கன்னா ஓனர், பொம்பளைங்கன்னா ஓனி.
என்ன ஓனி?
தா நீ பாப்பா,
யோ
நீ வேற ஆள் பாருமா.
இந்த கைகி நீட்டு வேலையில வச்சுக்காத.
ஏங்க, நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணவா கூப்பிட்டேன்? வேலையும் கொடுத்து கையில காசும் கொடுக்கலான்னா பெருசா பீத்திக்கிறிய என்னவோ? கூட இருக்க பாரு, கோழி திருடு நாட்டம்.
ரொம்ப கேவலமா திட்டுறாப்பா. இந்த ஊர்ல கோழி திருடு கூட நம்மள மாதிரி வெள்ளையும் சொல்லி தான் போட்டுட்டு இருப்பான் போல இருக்கு. வேட்டிங் கேட்டி அவுத்து போட்டு ஓடிலாமா? இந்தாப்பா.
என்னப்பா இதெல்லாம்? ஊர்ல 1008 வேலை இருக்கு.
ஏன் 1009 வேலை இருக்காதா? 1010 இருக்காதா? 2 கம்மியா 1007 6 இருக்க கூடாதா? யோ, எத்தனை வருஷமாயா இதையே சொல்லுவீங்க? மாத்துங்க ஐயா.
அறிவு இருக்குதா உனக்கு?
இல்லீங்க, நம்மள இல்லப்பா, அங்க ஏதோ ஃபேமிலி மேட்டர் நடக்குது பாரு.
நாசமா போச்சு. ஏண்டி ஏதோ கண்ணாலத்துக்கு வந்தோமா அஞ்சோ பத்தோ மொய் எழுதணுமா போனமான்னு இல்லாம கழுத்துல கிடந்த ரெண்டு பவுன் சங்கிலியே கழட்டி கொடுத்துட்டு மூடியா நிக்கிறிய.
பாட்டி, நீ வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டே. இந்நேரம் இந்த 2 பவுன் நகையை நான் கழட்டி தரலன்னா இந்த கல்யாணமே நின்று இருக்கும்.
அத பத்தி அவங்க அப்பா நாத்தா கவலைப்படணும்டி. நாளைக்கு உனக்கு ஒரு கண்ணாலம் காட்சினா எப்படி வந்து கழட்டி தருவா?
நீ மொத கடைக்கு போ.
ஆமா, பெரிய கடை. திருவிழா நேரத்துல டீ கடையில இருந்த மாஸ்டரையும் துரத்தி விட்டுட்டா. டீ கடையிலையும் வருமானம் இல்ல. அப்பப்ப அடமானம் வச்சு குடும்பத்தை தாட்டிக்கிட்டு இருந்த நகையும் கழட்டி கொடுத்துட்டா. இந்த பித்துக்குழிய வச்சு எப்படித்தான் காலம் தள்ள போறணும்?